ஹாய் மக்களே, welcome to Manali sis bro samayal. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோன்னா உருண்டை குழம்பு தான் செஞ்சுக்கிறோம். நான் வேறு ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். ஏன்னா எக்ஸாமுக்கெலாம் படிச்சிருந்தேன், அதனால தான் இத்தனை நாள் ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தோம். சரி, இந்த உருண்டை குழம்பு எப்படி செய்யுது வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். புளி தண்ணியில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். கலந்து வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கடலை பருப்பு அரை அரை ஊற வச்சுக்கோங்க. அதில் சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ குழம்பு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ உருண்டையை போட்டுக்கலாம். நம்ம பொடிச்சு வச்சோமே அதை. இந்த உருண்டை மாவில் வடை சுட்டாலும் நல்லாயிருக்கும் தெரியுமா? விறகு அடுப்பில் உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ தேங்காயில் சோ சோம்பு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காவை குழம்புல ஊற்றிக்கலாம். தேங்காய், சீரகம், சோம்பு அரைச்சி ஊற்றினா உருண்டை குழம்பு இன்னும் சுவையாக இருக்கும். உருண்டை குழம்பு ரெடி. இந்த உருண்டை குழம்பு சுடு சாதத்துக்கும் பழைய சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.